வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி காய்கறி விலைலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு முருங்கைக்காய், ஐயோ கத்திரிக்காய் வச்சுட்டு வந்துட்டேன். ரெண்டு முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைத்தண்டெல்லாம் விலை விலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க, கூடையில் போட்டு வரேன். மாய் மாய் உள்ளே போட்டால் கேட்காது. சரி ஓகே விடுங்க. அதாவது இன்றைக்கி ரெண்டு முருங்கைக்காய் பதினாலு ரூபா, கத்திரிக்காய் கால் கிலோ பதினஞ்சு ரூபா, வாழைக்காய் ஒம்பது ரூபா. ஸோ இப்போ வாங்கி வந்து வச்சேன். அடுத்து பால் மாவெல்லாம் வாங்கி வச்சுட்டேன். இருக்கா? ஆ இருக்குது. இவன் ரெடியானா இல்லையா பார்க்கலாம். ஐயோ திறக்க முடியல. ரோசி வருமா வருமா வர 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 மேலே போயிரு, மேலே போ, மேலே போ, மேலே போ, மேலே போ, மேலே போ, போடு, மேலே போ, வரேன், மேலே போ, வரேன், மேலே போ, மேலே போ, வரேன். இந்த வரேன். காவலரே வேஷமிட்டால் கல்வர்களும் வேட்டுருவில் கண். என்ன மூட்டை தூக்கின்னு இருக்க?
கொச்சாற்றி
குதிரை பேர் என்ன?
சோழ ராஜா ராஜா
என்னது சொரா ராஜாவா?
சோற்று ராஜா
சூரிய ராஜாவா? பல் வளர்க்கணியா? ஐயோ பல் வளர்க்கணியா இல்லையா?
இல்ல.
முத்தம் கூட குதிரைக்கு. ஆ பல் வளர்க்க முத்தம் கொடுன்னா குதிரைக்கு, அது பயந்து ஓடுறதுக்கா? சரி இரு வரேன். ஒரு தண்ணி ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், வச்சுட்டு போனேன். முருகா முருகா. ஆ ஆஃப் ஆகிடுச்சு தண்ணி. ஒரு தண்ணி ஃபுல்லாக ஆஃப் ஆகிடுச்சு. தண்ணி ஊற்றிடுவா சூரிய, ஒரு தண்ணி ஊற்றிடுறேன். டப்பா எங்க? ஓ அங்கே வச்சிட்டணும். ம் இவ்வளோ இவ்வளோ தள்ளிட்டு இருக்காங்க. சாய்ராமா அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனி. தண்ணி ஊற்றிடுறா சூரிய, வா. முருகா நெஞ்சம் என்னும்
ஏப்பம் అంట.
Right okay. ஆ சரி சரி. அவன் பயந்து ஓட்ட போகிறாங்க. எப்போ மூஞ்சில் விட்டான் ஓடுவான், நிற்க மாட்டாங்க. தண்ணி ஊற்றிடுவா. சரி பேசு பேசு.
வணக்கம்.
ம்
ஏய் கெட்ட நக்க பாப்பு கெட்ட ஏ நீ கெட்ட வேண்டா.
ஆ ஏன் ஏன் கிட்ட ஏன் கிட்ட தான் பேச ஒன்றும் ஆகாது. யூரின் பேக் யூரின் பேக் கொஞ்சம் வலிச்சிக்கோ.
காத்த காக்கல கெட்ட காத்த கழுக்கல்ல பாபா கெட்ட.
ஆ ம் பேசு பேசு. அந்த மனக்கட்டை நான் கே கேட்குறேன். இந்த மனக்கட்டை எதுக்கோசரம் சொல்லு? இந்த மனக்கட்டை எதுக்கோசரம்?
தலை.
எதுக்கு தலை வச்சுப்பேன்?
அப்பல்ல உக்கா அப்பல்ல படு.
எது என்ன அது சொன்ன? அப்பால உட்கா அப்பால பண்ணா தெரியும். எதுக்கோசரம்?
ஜன்ன ஓத்து.
டூ பாத்ரூம் போயிட்டு டூ பாத்ரூம் போயிட்டு டூ பாத்ரூம் போயிட்டு கழுவுறப்போ படுத்துப்பான்.
துபாத்தும் படு.
அந்த மனக்கட்டை போட்டு படுத்துப்பான். அதான் நான் கேட்குறேன், மொட்டையாக சொன்ன எப்படி தெரியும் உனக்கு?
ஆ
டூ பாத்ரூம் தண்ணி ஊற்று
துபாத்தும் ஜன்ன ஓத்து தலை கட்ட.
தலை கட்டை. ஆ
வணக்கம் வணக்கம்.
ம்
அப்பா அம்மா தான் அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு காப்பி நைட்டி இட்லி சாப்பாட்டு அப்பளம் வடை அப்பன் அப்பண்டா மாப்பழம் மாங்காய் சிக்கப்புக்காய் மீன் மீன் கொத்தமல்லி உப்புண்டா கடைசி படப்பு சேட்ரசை சேட்ரசை கழுப்பு கத்தாக்களி கத்திக்காய் கோக்காய் முக்கக்காய் முக்கக்காய் முட்டை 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 தோசை முட்டை முட்டை தோசை முட்டை சிக்கப்புக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி சிக்கப்புக்காய் அவாக்காய் பின் முக்கக்காய் முக்கக்காய் அவாக்காய் முக்கக்காய்
பேசிட்டானா சூரி?
முக்க முக்கக்காய்.
பேசிட்டியா?
ம்
ஆ ரைட் ஓகே. இன்னைக்கு என்ன விசேஷம்? இன்னைக்கு என்ன நாள்?
காந்தி கெஞ்சி காந்தி கெஞ்சி
ஆ கரெக்டாக சொல்லு. காந்தி
பண்டம்
காந்தி ஜெயந்தி கரெக்ட் டேட் சொல்லு.
டேட் என்ன இன்னைக்கு? சரி டேட் சொல்லு, டேட் சொல்லு, டேட் சொல்லு, டேட் சொல்லு, டேட் சொல்லு. சரி நான் கை வைக்கல, கை வைக்கல, கை வைக்கல, கை வைக்கல, நான் கை கை வைக்க மாட்டேன், தலை கை வைக்க மாட்டேன். சரி சரி டேட் சொல்லு, டேட் சொல்லு.
ஒன்று
ஆ
ஒன்று ஒன்று பத்து ஒன்று ஏழு எட்டு பத்து நாலு புதன்.
ஆ ஆ அதே கூசு. இவன் சூரிய ரொம்ப அப்படி தொட்டால கூசம் அவனுக்கு. இங்கே பாருங்க. ஆ ஆ வேணாம் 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 வேணாம், தாடி பிடிச்சி வேணாம்.
தாத்தி ஊற்றி ஊற்றி
நீ வேணாம், இங்கே ஓர பிடிச்சி வலிச்சிடுவான் தாடியை. வேணாம் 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 வேணாம். சரி சாரி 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 சாரி.
ஊற்றி
வலி லேசாக வலிக்கணும் என்ன? ம் விட்டு விட்டு போதும் போதும் போதும். ஆ விட்டு தெரியா? அதாங்க சூரி, தெரியுதுங்களா? சரி ஓகே, டேட் சொல்லிட்டியா?
ஆ
அப்புறம் இன்னொன்று என்னென்னா காந்தி ஜெயந்தி.
காந்தி கந்தி
இன்னும் சொல்ல வந்தேன் நான்.
நேற்று சப்பாத்தி காந்தி கந்தி
ம் ரைட் ஓகே. ஒரு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லலாம், சாதாரண நியூஸ்னு கூட சொல்லலாம், இது நல்ல நியூஸ்னு கூட சொல்லலாம். என்னென்னா நேற்று புதிய தலைமுறை புதிய தலைமுறையிலேருந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ண சொல்ல கூப்பிட்டுருந்தாங்க நம்மளை. ஒரு பத்து வாரம். இப்போ செவ்வாய் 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 ரெண்டு புதன் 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 பத்து ப்ரோக்ராம். நாங்கள் விஜயகாந்த் குமார் அந்த மாதிரி நகல் நட்சத்திரம்லாம் சேர்ந்து ஒரு காமெடி கலடா பண்ணுற மாதிரி வார வாரம் கேட்டிருந்தாங்க. பேமெண்ட் எவ்வளோ தருவேன்னு கேட்டேன். பேமெண்ட்டெல்லாம் கிடையாதுங்க, பேமெண்ட்டு கிடையாது, வெறும் பஸ் ஃபேர் மட்டும் தான் தருவோம் நாங்கள். நம்மளுக்கு சென்னையில் இருக்கிற ரைட் ஓகே, நான் இங்கே ஈக்காடு தாங்கலண்ட இருக்க ப்ரோக்ராமுக்கு அந்த புதிய திரை ப்ரோக்ராம், அதாவது அந்த சேனலில் புதுசாக ஒரு ப்ரோக்ராம் போட போகிறாங்கன்னா ஒரு பத்து வாரம் பதிமூணு வாரம், அதுக்கு டிஆர் சார் நீங்களும் வந்து வந்தீங்களான்னு கேட்டாங்க. ஒரு நகல் நட்சத்திரம்லாம் சேர்ந்து பண்ணுற மாதிரி. நம்ம தான் இப்போ பேமெண்ட் கேட்போம் இல்லையா, ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கேட்போம். எவ்வளோ தருவீங்கன்னு கேட்டேன். சார் எதனா தருவீங்களாண்டா? இல்லை அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாது, வெறும் பஸ் ஃபேர் தான் தருவோம் நாங்கள். யோசனை பண்ணி பார்த்தேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீங்களே சொல்லுங்கள். பஸ் ஃபேர்னால் எனக்கு பஸ் ஃபேர்னால் இங்கேருந்து பஸ் ஒரு நூறுரூவா தருவாங்க, இல்லாட்டி இரநூறுவா தருவாங்க, அந்த மாதிரி தரமாட்டாங்க. பட்டு நாமக்கல்லேருந்து வராங்க இல்லையா, விஜயகாந்த் குமார், அப்புறம் சேலத்துலேருந்து நம்ம ஸ்டாலின், அப்புறம் பிரசாத் ராஜ், நிறைய பேர் வராங்க.
மக்கள் நம்மக்கள் நம்மக்கள்
அப்படி அவங்க வரவங்களுக்கு வந்து அந்த லாங் பஸ் ஃபேர், இப்போ அங்கேருந்து வரதுக்கு நானூறுரூவா, போகிறதுக்கு நானூறுரூவா. ஸோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க, பஸ் ஃபேர் மட்டும் தான் தருவாங்க, பேமெண்ட் கிடையாது. நாங்கள் நீங்கள் சொல்லுங்கள் போகிறதா வேணாமான்ட்டு.
ஓ அந்நியர் தோசை கொடு.
ஆ ஆமாம், என்ன சார் இது மாதிரி பண்ணிட்டீங்களா? இப்படி தான்ப்பா.
அந்த டேட்டில் வந்து எதனா ப்ரோக்ராம், ஸ்டேஜ் ப்ரோக்ராம் வந்தால் நம்மளால் போக முடியாது. இவங்களுக்கு நான் வரேன்னு சொல்லிட்டேன்னா அங்கே போக முடியாது. அது அதான் போகலாமா வேணாமா யோசனை பண்ணிட்டு இருக்கேன். நீங்களே சொல்லுங்கள் போகலாமா வேணாமான்ட்டு. அடுத்து வந்து போன மாதம் வந்து நிறைய ப்ரோக்ராம் வந்துருந்துச்சு.
போ.
ஒரு ஏழு ப்ரோக்ராம் மேலே வந்துச்சு. ஸோ எல்லா ப்ரோக்ராம் மூணாயிரம் மூணாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மூணாயிரம் ஒரு இருபதாயிரம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன். போன மாதம் சூப்பர் நல்லா இருந்துச்சு போன மாதம். இந்த மாதம் எந்த ப்ரோக்ராமும் இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் நேற்று எனக்கு அமுதவாணன் அந்த கான்ஃபரன்ஸ் காலில் சிம்பு மதன் கான்ஃபரன்ஸ் காலில் வந்தாங்க. இந்த மாதிரி தூத்துக்குடியில் ப்ரோக்ராம் இருக்குது, கண்டிப்பாக வந்து நாங்கள் பேமெண்ட்டு கேட்டதுக்கு ஃபைவ் தௌசண்ட் தரேன்னாங்க. அவங்களே வேனில் கூட்டின்னு போய்ட்டு அவங்களே கூட்டின்னு வந்துடுவாங்க. சாப்பாடு கீப்பாடு எல்லாமே நம்ம அமுதவாணன் தான். அவங்க பெரிய ஒரு பேனில் ப்ரோக்ராம் பண்ணு, கண்டிப்பாக வந்துடுங்க டிஆர். சரி, நான் கான்ஃபரன்ஸ் காலில் பேசினேன், சரி வரேன்ட்டேன் சொல்லி. ஸோ அந்த மாதிரி ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் தந்தால் பரவாயில்ல, அட்லீஸ்ட் மூணாயிரம் கொடுத்தா கூட பரவாயில்ல.
ஜாலி
போகலாமா வேணாமா, போகலாமா வேணாமா, போகலாமா வேணாமா?
நானு ஜாலி அப்பா அடா ஜாலி நானு.
ஆ ம் ஆனால் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகணுன்னா புதிய தலைமுறை சேனல் அந்த மாதிரி போய் தான் ஆகணும். நான் விஜய் டிவி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். விஜய் டிவி ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அமுதவாணன் கிட்ட சொல்லியிருக்கேன், அண்ணா டிஆர்ண்ணா கவலைப்படாதண்ணா, அடுத்த ப்ரோக்ராம் வரும் நம்மளாம் ஒன்றா சேர்ந்து பண்ணணுண்ணா சொன்னார். பார்க்கலாம் எந்த அளவுக்குன்ட்டு. ஓகே, என்ன சூரிய வந்து இப்போது அங்கே போய் சாப்பிட்ணும். இங்கே வந்து ரைட்டு ரைட்டு
தப்பு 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 தப்பு.
ரைட்டு ரைட்டு ரைட்டு. சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு, டைம் ஆகுது,
எந்த கொல்லி எந்த எச்சி
டைம் ஆகுது. சூரிய இந்த பேஸ்ட் இருக்கு,
பயோ ஐயோ டூ டூ
பேஸ்ட் காணும், பேஸ்ட் இருக்கா இல்லையா? இந்த புடி கொஞ்சம்,
இருக்கு.
புடி, நான் பேஸ்ட் வச்சப்ப நாங்கள் வைக்கலாம்.
தென் தென்னி தென்னி
தண்ணியா இந்தா. ம் சரி ஓகே, இந்தா புடி. எங்கே பிடிச்சிருக்க பேஸ்ட்? எங்கே இருக்கு? நீ எங்கே இருக்க? இங்கே பாரு. ம் அது மோட்டர் பிடிச்சி, மோட்டர் பிடிச்சி.
பாபா மோடா மோடா மோடா
இந்த என்ன? சரி நம்ம பெஸ்ட்டு போகிறோம், பெஸ்ட்டு போகிறோம். ஓகேவா? மோட்டர் பிடிச்சி, மோட்டர் பிடிச்சி, மோட்டர் பிடிச்சி. இந்த இங்கே கிட்ட எத்தனை போகிற எவ்வளோ? பாய் சொல்கிறேன் உங்களுக்கு, பாய் சொல்லு.
பாய் ஐயோ டூ டூ
ப்ரெஷ்ஷுக்கு முத்தம் கொடுக்குறேன். சரி மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன்.
சரி
பாய் சொல்லு, பாய் சொல்லு. அப்புறம் பார்க்கலாம், அப்பால பார்க்கலாம்.
பாய் பார்க்கணும்.